வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு அதிர்வலையுமே ஏற்படுத்திட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் கொடுக்குறோம் அப்படின்னாவே நிறைய எதிர்பார்ப்புகள் நம்மளுடைய சந்தாதாரர்கள் மத்தியில் இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எதிர்காலத்திற்கான தேடல் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இந்த காலகட்டம் அடுத்த இந்த ரெண்டு மாதத்தோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியுது. ஆனால் இந்த ரெண்டு மாதத்துல தான் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அது என்னென்னன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அமையப்போகுது என்பதற்கான ஒரு பிள்ளையார் சொல்லியாக தான் இந்த ரெண்டு மாதம் இருக்க போகுது. அப்போது இந்த இரண்டு மாதத்தில் ஒரு மனிதன் எதை சிந்திக்கிறான், எந்த முடிவுகளை எடுக்கிறான், எதற்கான விஷயங்களை பேசுகிறான், எந்த மாதிரி நபர்கள்கிட்ட பழகிறான்றதெல்லாம் பொறுத்து தான் அந்த மனிதன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எப்படி அமைச்சிக்க போகிறாரு அப்படின்றது எல்லாமே இருக்குது. ஆகவே இந்த நேரத்தில் இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் மனதார நன்றியை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் ஒரு புல் பூண்டு அசைஞ்சா கூட காரணம் இருக்குது, சரிங்களா? காரணம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. நம் வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்கிற விஷயங்களுக்கு வேணால் நம்ம எதுக்குடா இப்படி நடக்குது, ஏன் நடக்குது, ஏன் நமக்கு மட்டும் இப்படி ஆகுதுன்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் சில வருடங்கள் போனதுக்கு பிறகு, சில காலங்கள் கடந்ததற்கு பிறகு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ஏன் ஒவ்வொரு விஷயமும் நடந்தது, அதற்கான காரணங்கள் என்னன்றப்ப சில நேரத்தில் நமக்கு பிரமிப்பை பிரமிப்பை ஊட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கை இருக்கும். இப்போ நினச்சி பார்ப்பாங்க, அப்பாடா நல்ல வேளை அன்னைக்கு நடந்தப்ப எனக்கு தெரியல, ஆனால் இன்னைக்கு பரவாயில்லப்பா, நான் அதுலேருந்து வெளியே வந்து இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கிறேன்னு பல விஷயங்கள் நமக்கு இன்றைக்கி நினச்சி பார்க்கும்போது ஒரு பெருமூச்சே விடுவோம், சரிங்களா? அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது பார்வையிலும் பட்டு இந்த வார்த்தைகளை காது கொடுத்து கேட்டு நிதானமாக கேட்டு தன்னுடைய ஆழ் மனதில் பதிய வச்சு அந்த நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி இப்போ எதிர்காலத்திற்கான தேடல்களை சரியான வக வகையில் முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு எல்லாருமே நம்ம வார்த்தை மேலே நம்பிக்கை வச்சு நம்ம பதிவுகள் மீது மதிப்பு மரியாதை வைத்து வாங்கினாங்க. இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக அதிகமாகவே திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்கன்னா ஐயா எனக்கு அஞ்சு பாக்கெட்டு கொடுங்க, எனக்கு பத்து பாக்கெட்டு கொடுங்கன்னு இன்னைக்கு எல்லாருமே குடும்ப ரீதி குடும்பம் குடும்பமாக வாங்குறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் ஒரு பொருள் வந்து ஒரு நன்மையை விளைவிக்குது, நல்ல ஒரு அதிர்வலைகளை உருவாக்குது அப்படின்னாவே அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவசரமாக வாழ்கிறோம், அவசரமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறோம், நேரம் இல்லைன்றதுக்காக பல விஷயங்களை நம்ம ஷார்ட்கட்டாக நினச்சி ஸ்மார்ட்டாக நினச்சி ஒரு ஒரு நல்ல பயனுள்ள பயன் இல்லாத சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அவசர அவசரமாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம், சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த காலநிலையில் எந்த ஒரு மனிதனும் நல்ல எதிர்காலத்தை அடையணும்னா அந்த காலத்தில் முன்னோர்கள் பயன்படுத்திய ஃபாலோ பண்ண சில வழிமுறைகள் இப்போ வரைக்குமே பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. ஆனால் அது எல்லாருமே மறந்துடுறாங்க. அதனால தான் நம்ம கொடுத்த மூலிகை சாம்பிராணியில் கூட அந்த வாசனைக்காகலாம் எதையுமே நம்ம மிக்ஸ் பண்ணல. இது வந்து நல்ல சக்தி வாய்ந்த மூலிகைகள் மட்டும்தான் இதில் இடம் பெற்றிருக்கு. ஆகவே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மழை தீபாவளி இரண்டுமே கலந்து இருந்தது கடந்த வாரங்கள் எல்லாமே. அதனால தான் நம்மளால் உடனே உடனே எல்லாருக்கும் அனுப்ப முடியல. நிறைய பேர் ஆர்டர் பண்ணிட்டனால சாம்பிராணி அந்தளவுக்கு உடனே ரெடி பண்ண முடியல. இப்போ எல்லாம் தயாராக இருக்குது. இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நம்ம உடனே உடனே அனுப்பிடுவோம். சரிங்களா? சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுகளுக்கான கணிப்புகள் என்னன்றதை இப்போ பார்ப்போம். அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கும் போதே நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். அதை தான் இப்பயும் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, விருச்சிக ராசிக்கார நண்பர்களே, எல்லோருக்கும் நல்லவர்களாக உங்களால் வாழ முடியாது. நீங்கள் உண்மையிலுமே நல்லவராகவே இருந்தாலும், நல்லதை எதிர்நோக்கி போகிறவராக இருந்தாலும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலுமே, உங்களை புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் தான் இங்கே விரல் விட்டு எண்ணிடலாம். உங்கள் லைஃப்பில் இத்தனை பேர் தாங்க என்னை புரிஞ்சுக்கிட்டவங்கள, மற்றவங்க எல்லாம் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க தான். மேக்சிமம் பாருங்கள், விருச்சிக ராசிக்காரங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் அவசரப்பட்டு இவங்களை தப்பு கணக்கு போட்டிருப்பாங்க, அவசரப்பட்டு இவங்களை தப்பாக நினச்சிருப்பாங்க. இவங்களுடைய அந்த போல்டாக பேசுகிற ஒரு குணம், எது எடுத்தாலும் நேருக்கு நேராக பேசுகிற இந்த ஒரு குணம், ஒரு பேசக்கூடிய அந்த ஸ்டைல் கூட கொஞ்சம் அப்படியே கத்தி பேசுகிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் பார்த்து இவங்க வந்து முரட்டுத்தனமான நபர்கள், ஒரு ஒரு சாஃப்டாகவே பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேச்சுக்கள் இவங்க மேலெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களில் மனதளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, இது இந்த பேச்சுக்களை எல்லாத்தையுமே அப்படியே தட்டி விட்டுட்டு தன்னுடைய அடுத்த கட்ட முயற்சிக்கான தேடல்களில் இறங்கிடுவாங்க. ஆனால் இதே விருச்சிக ராசிக்காரர்களில் தன்னுடைய கோபத்தையும் தன்னுடைய உணர்வுகளையும் கட்டுப்படுத்த முடியாத நபர்கள் தான் தன்னுடைய வாழ்க்கையில சரிவுக்கான தடுமாற்றத்திற்கான சில விஷயங்களை எதிர்கொள்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவரவர்களிடம் உள்ள ஒரு குணங்கள் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கும். அது சில நேரங்களில் நல்லதையும் கொடுக்கும், பல நேரங்களில் அவர்களுக்கு சில சரிவுகளையும் தடுமாற்றத்தையும் கூட கொடுத்துரும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களிடம் இருக்கிற மைனஸ் என்னன்னு பார்த்தோம்னா, அந்த சட்டுன்னு ஒரு கோபம் வர்றது தான். அது சும்மா வாங்க எங்களுக்கு கோபம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், அதுவும் உண்மைதான். கோபத்தை உருவாக்குவார்கள், பேச வைப்பாங்க, உங்கள் வாயிலேருந்து வார்த்தைகளை வர வைப்பார்கள். அப்போ நீங்களும் கோபத்தில் ரெண்டு மூணு வார்த்தை விட்டுருவீங்க. அது ஒரு மனிதனுடைய இயல்பு தான். அது ஒரு கோபம் அதிகமாக வர்றப்ப ஒரு மனிதன் கண்ட்ரோல் இழந்துடுறாங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அவங்க இருக்கிறதில்ல. அப்போ ஒன்று ரெண்டு வார்த்தைகளை கடுமையாக விட்டுடுறாங்க, சொல்லிடுறாங்க. அப்போ அதை பிடிச்சிக்குவாங்க, அதை பிடிச்சிக்கிட்டு அதை வச்சே இவங்களை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் அடுத்த இந்த இரண்டு மாதம், நவம்பர் டிசம்பர் இரண்டு மாதமும் யாருடைய பர்சனல் லைஃப்குள்ளேயும் நீங்கள் எந்த கருத்துக்களையும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. இதை நல்லா நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க நான் சொல்கிற வார்த்தையை. அடுத்த இரண்டு மாதம் யாருடைய தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியான எந்த கருத்துக்களையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். யாரிடையும் யார்ட்டையும் பேசாதீங்க. யாரை பற்றியும் யார்ட்டையுமே பேசாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, அதில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் மற்றவர்களுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிட்டு அங்கே நீங்கள் நேரத்தையும் உங்களுக்கான அந்த வார்த்தைகளையும் அங்கே நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா அது தேவையற்ற சில மனக்கசப்புகளையும் மன அழுத்தங்களையும் ஏற்படுத்துவதற்கான சூழல் இங்கே நிறையவே இருக்குது. சரிங்களா? ஆகவே நிதானத்துடன் பொறுமையுடன் நீங்கள் உங்களுடைய பாதையில் மட்டும் இந்த ரெண்டு மாதம் கவனத்தை செலுத்தணும். சரிங்களா? அதில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னென்னா, திருமணமானவர்கள், சரிங்களா, குடும்ப வாழ்க்கையில் உள்ள கணவன் மனைவி இந்த வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரம். அது எப்பன்னு இல்லை, எப்போவுமே பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க, அந்த சிம்ம ராசிக்காரங்கன்னு சில குறிப்பிட்ட ராசிக்காரங்க இருக்காங்க. சரியான உறவுகள் மட்டும் புரிஞ்சுக்காத புரிஞ்சுக்கிட்ட உறவுகள் அமைஞ்சிட்டா ப்ராப்ளமே இல்லை. அப்போவும் அங்கேயும் சில சண்டை வரும், அப்புறம் அது அமைதியாயிருவாங்க. அப்போ திரும்ப சண்டை வரும், அமை இது வாழ்க்கை ஃபுல்லாகவே அது அப்படி தான் இருக்கும். சரிங்களா? விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவி, கணவன் விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, மனைவி விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, அந்த வாக்குவாதங்கள் சண்டைகள் அப்பப்போ வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். சரிங்களா? இதனால் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட அதாவது சண்டையும் போடுவாங்க, ஆனால் அவங்கள பிரிஞ்சாலே பிரிஞ்சு அவங்களால இருக்க முடியாது. பெரும்பாலும் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தான் இருக்கும். விருச்சிக ராசியில் திருமணமானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சண்டை, அவங்க சண்டையும் போட்டுருவாங்க, கத்தி சண்டை போட்டுருவாங்க, எல்லாம் திட்டிடுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு நாள் பிரிஞ்சு போயிட்டாலும் அவங்களால இருக்க முடியாது. திரும்பவும் கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க கடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி வந்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக இந்த வரக்கூடிய இந்த இரண்டு மாதங்கள் உங்களுடைய உங்களுக்கு குழந்தைங்க இருந்ததுன்னா, இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணமாகி குழந்தைங்க இருந்தால் ரெண்டு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதை நீங்கள் மனசில் இப்போவே பதிவு வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகளிடம் அதிக கோபத்தை காட்ட வேண்டாம் அடுத்த இரண்டு மாதத்திற்கு. புரிஞ்சுதுங்களா? உங்கள் குழந்தைங்க ஏதாவது சேட்டை பண்ணுறாங்க, ஏதாவது ராவடி பண்ணுறாங்க, உங்கள் பேச்சை கேட்கல அப்படின்னா தயவு செஞ்சு நிதானமாக பொறுமையாக எடுத்துரைக்க வேண்டிய நேரம். கோபத்தை காட்ட வேண்டாம் குழந்தைகளிடம். சரிங்களா? அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலர்ஜி மற்றும் சளி தொந்தரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு ஒற்றை தலைவலி இந்த நேரத்தில். அதாவது தலைக்கு குளிக்கிறீங்கன்னா முடியை வந்து ஈரமாக வச்சிருக்கு. ஏன் இதெல்லாம் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் இந்த உடல் ரீதியான இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ டீப்பாக தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் எப்பவுமே.
அது மட்டும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் அல்லாமல் அதை தாண்டி நீங்கள் எந்த ஒரு காலகட்டத்திலையும் நிரந்தரமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் உங்களுக்குன்னு இருக்கணும். எப்போவுமே எப்போவுமே இருக்கணும். நீங்கள் இந்த மாதம் மட்டும் சரி, இந்த மாதம் இந்த இந்த அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு சனி பகவான் தாக்கம் இருக்குது, அதனால நான் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் எப்பவும் போல் இருப்பேன், அப்படிலாம் இல்லை. கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலகன் பலன்களில் அதில் ஏதாவது கெடு பலன்கள் இருக்குது, அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் வழிபாடுகள் பண்ணுறீங்கன்னா அது வேற, அது நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் என்றைக்குமே உங்கள் வாழ்க்கை, கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கை முழுவதும் நீங்கள் வாழ்ந்து முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கென்ற சில கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் இருக்கணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இப்படி தான் நான் எந்த சூழ்நிலையிலும் இருப்பேன், நான் இப்படி தான் நடந்துக்குவேன், இந்த கட்டத்தை தாண்டி நான் எங்கேயும் போக மாட்டேன், இந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்த மாட்டேன், எவ்வளவு பெரிய நிலைக்கு சென்றாலும் நான் இந்த நிலை மாறாமல் நான் இருப்பேன்னு உங்களுக்கான ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஃபாலோ பண்ணக்கூடிய சில விதிமுறைகளை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ விருச்சிக ராசிக்காரங்க முன்னேறிடுவாங்க, நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஏன்னா எனக்கு நான் என்னுடைய ஜாதகப்படி எனக்கு எப்போங்க அதிர்ஷ்டம் வருது, எப்போங்க யோகங்கள் வருதுன்னு எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆவலாக இருப்பாங்க, சரிங்களா? ஆனால் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் எல்லாமே எல்லா நேரமும் நமக்கு வந்து கை கொடுக்க போகிறது இல்லை. நீங்கள் பிறந்ததிலிருந்து இறப்பது வரைக்குமே கூடவே உங்கள் அதிர்ஷ்டம் வருமானு கேட்டிங்கன்னா இல்லை, சரிங்களா? அது ஏதோ ஒரு சில காலகட்டங்களில் உங்களுக்கான அந்த கிரக அமைப்புகள் நல்ல ஒரு இடத்துல இருக்கும்போது, அதற்கான பார்வைகள் நல்ல இடத்தில் விழும் பொழுது அதற்கான அந்த அமைப்புகளும் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை நினைத்தே அதை மட்டுமே வாழ்நாள் முழுக்க தேடிட்டு இருந்தோம்னா அது வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான். மீதி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நம்ம நடைமுறையில் உள்ள வாழ்க்கையில் எது எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம போராடி எப்படியாவது நல்லதை அடைஞ்சிடணுன்றது தான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ப்ராக்டிக்கலான லைஃப். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு இயற்கையான விஷயத்தை நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு விருச்சிக ராசிக்காரர்களுக்கே மிக தெல்ல தெளிவாகவே தெரியும். ஏன்னா இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் நினைத்த ஒரு இடத்தை அடைவதற்குள் இவர்கள் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்களை நிறையா பார்க்குறப்ப என்னன்னா, ஐயா நான் அவசரப்பட்டு கோவத்தில் இந்த முடிவு எடுத்துட்டேன், இப்படி பேசிட்டேன், எனக்கு என்னன்னா ஒரு கு ஒரு முன் முப்பது நாற்பது வயசு தாண்டறப்ப தாங்க முதல்ல ஒரு பக்குவமே எனக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்க ஆரம்பித்தேன். வாழ்க்கைன்னா எப்படி, இந்த மனிதர்கள் எப்படிலாம் மாறுவாங்க, எப்படி பேசுவாங்க, முதல்ல நம்ம எதுக்கு ரியாக்ட் பண்ணணும், எது எதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணக்கூடாது, எந்த இடத்துல நம்மளுக்கு கோவம் வரணும், எந்த இடத்துல கோவம் வரக்கூடாது அப்படின்ற சில வாழ்க்கைக்கான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தெரிய வரும். இங்கே ஒரு மனிதன் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த மனிதன் அவன் நினைத்த இடத்தை அடைந்து விட்டான் அப்படின்னா நடுவில் ஏகப்பட்ட வா வாழ்க்கை முறைகளை அவன் கடந்து வந்திருப்பான், சரிங்களா? ஒரு மனிதன் மனிதன் பிறந்த உடனே வளர்ந்துட்டான், வளர்ந்த உடனே சக்ஸஸ் ஆகிட்டான்லாம் இல்லை. வெற்றி பெற்ற மனிதர்கள் எல்லா நல்லது கெட்டதையும் பார்த்து தான் வந்திருப்பாங்க. நம்பிக்கை துரோகங்கள், உற்ற தோழனாக உண்மையான நண்பர்களையும் சம்பாதிச்சிருப்பாங்க, துரோகத்தை செய்யக்கூடிய நபர்களையும் பார்த்துருப்பாங்க. சரிங்களா? ஆனால் எல்லா கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாண்டி கடைசி வரைக்கும் தன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக அமையுன்ற நம்பிக்கையில் போராடுறவங்களுக்கு இந்த பிரபஞ்சமும் இறைவனுடைய அருளுமே நண்பனாக வந்து நிற்கும். இதுதான் உண்மை. இது நீங்கள் இல்லைன்னாலும் இதுதான் உண்மை. இங்கே மிகப்பெரிய சாதனை படித்தவர்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்கள், இதெல்லாம் முடியாதுன்னு சொன்ன விஷயத்த முடிச்சு காட்டினவங்க எல்லாருக்குமே எத்தனையோ பேர் அவங்களுக்கு காலவாரி விட்டாலும், எத்தனையோ பேர் அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாலும், கடைசியாக அவங்க எப்படி வெற்றி அடைந்தார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியான நேரத்தில் அவர்கள் வெற்றிக்கான விஷயத்தை கையில் பிடிக்கிற நேரத்தில் அவங்களுக்கான நபர்கள் அவர்கள் அருகில் ஈர்க்கப்பட்டுள்ளார்கள். இதுதான் உண்மை. அந்த வந்த நபர்கள் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் வந்தவங்களாலும் இருக்கலாம், கடவுளுடைய அருளால் அவர்களுக்கு கிடைத்த நல்ல உறவுகளாகவும் இருக்கலாம். அப்போ என்னன்னா, காலங்கள் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும், நேரங்கள் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம நினைக்கிறோம் காலமும் நேரமும் நம்மளை கடந்து போய்கிட்டே தானே இருக்குது அப்படின்னு. கிடையாது. அது அதனுடைய வேலையை கரெக்டாக பண்ணுது. அது காலத்தை க கடந்து அது பாட்டுக்கும் அதனுடைய வேலையை யாருக்காகவும் வெயிட் பண்ணாமல் நேரமும் காலமும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நொடியும் இங்கு அனைவரும் கண்காணிக்கப்படுகிறார்கள். எதன் மூ யாருக்கு யாருக்குங்க என்ன கண்காணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ், இந்த அதிர்வலைகள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களை சுற்றி உள்ள அந்த அதிர்வலைகள் கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. இப்போது ஒரு பத்தாம் கிளாஸ் பையன் படிக்கிறான்னு வைங்க. அந்த பையன் பொது தேர்வில் வெற்றி அடையணுன்ற அதிக நம்பிக்கையில் படித்து நாளைக்கு வெற்றி அடைஞ்சிட்டான் அப்படின்னா, அந்த வெற்றி அடைவதற்கான பிள்ளையார் சொல்லியே அவன் மனதில் விதைத்த அந்த நம்பிக்கைகள் தான். அந்த நம்பிக்கையை கண்ணில் காட்டுன்னு சொன்னால் காட்ட முடியாது. அதே போல தான் நம்மை சுற்றி உள்ள அதிர்வலைகளும். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், எதை நோக்கி போறீங்கன்றது எல்லாமே அதிர்வலைகளை உங்களை கண்காணிச்சுட்டே இருக்கும். நீங்கள் எதுக்கெல்லாம் அதிக நேரத்தை செலவிடுறீங்க, நீங்கள் எதை பற்றிலாம் அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க, எதற்கான எதிர்காலத்திற்கான சிந்தனைகளை மனசில் விதைச்சிட்டு இருக்கிறீங்கன்னு அதை பார்த்து பார்த்து அதை ப அது சார்ந்த விஷயத்தையே தான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே ஒரு மனிதனாய் வாழக்கூடிய, அதுவும் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கணும். இங்கே நம்ம சில நபர்கள் பார்ப்போம், இவங்க என்னங்க இப்படி இருக்காங்க, ரொம்ப நார்மலாக இருக்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு எப்படி இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சிது, எப்படி இவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாங்க, இவங்களோட திறமையானவங்களாம் எனக்கு தெரிஞ்சிருக்காங்க, அவங்களுக்குலாம் ஏங்க அந்த இடம் கிடைக்கல அப்படின்னு பல சந்தேகங்கள், பல கேள்விகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய விஷயங்கள்ல இங்கே பலருக்கும் அதில் நிறைய டவுட் இருக்குது. அதில் குழப்பம் அடைகிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், அந்த இடத்தை அடைந்தவர்கள் அந்த இடத்திற்கான நபராக மாறியுள்ளார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த இடத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் மாறினாங்கன்னு நான் சொல்ல, அந்த இடத்திற்காக முயற்சிக்கும் பொழுதே தன்னைத்தானே அந்த மனிதனாக நினைத்து மாறி இருப்பார்கள். அதனால தான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நாளைக்கு நீங்கள் என்ன ஆகணுன்றதை இன்னைக்கே உங்கள் ஆழ் மனசில் விதைச்சு இந்த பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க, நான் இதுதான் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால தான் சொல்லியிருக்காங்க, நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே தான் ஆகும். விருச்சிக ராசிக்காரங்க இதெல்லாமே லைஃப்பில் ஒரு பாடமாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும் எப்பவுமே. ஏன்னா இங்கே எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. ஒரு சிம்டம் தெரியுது, ஒரு விஷயம் உங்கள் லைஃப்குள்ளே வருதுன்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? அதே போல் தொடர்ந்து தோல்விகள் வருது, தாமதமாகுது, நம்மளுக்கு த தடங்களாயிட்டே இருக்குது, இதெல்லாம் நினச்சி மனசு உடஞ்சி போய் உக்காந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து காத்திருக்கும் பல நல்லது உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இதை முதல்ல நீங்கள் நம்பணும். வெறும் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள், என் ஜாதகத்தில் என்ன இருக்குது, அதுக்கு வழிபாடு என்ன, பரிகாரம் என்னன்றதில் மட்டும் கவனத்தை செலுத்துவதும் ஒரு பக்கம் இருந்தாலும், அதனோட சேர்த்து இந்த பிரபஞ்சத்தின் ரீதியான வாழ்க்கை பாடத்தையும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சின்ன பசங்கள்லேருந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்கூல் போகிற ஐந்தாவது பையன், நாலாவது மூணாவது படிக்கிற பசங்க கூட இப்போ தெளிவாக இருக்காங்க. அதாவது தெளிவானா நம்மலாம் இப்போ வந்து மேக்ஸிமம் இந்த நைன்டி கிட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தொண்ணூறுகளில் வாழ்ந்துட்டு இருந்த குழந்தைங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம விவரம் தெரியறதுக்கே பதினெட்டு பத்தொம்போது இருபது வயசுக்கு தான் இந்த உலகம் எப்படி என்ன ஏதுன்னு. ஆனால் இன்றைக்கி மூணு வயசு நாலு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியுது எப்படி எல்லாம் என்ன மொபைல் எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த வாழ்க்கை எப்படி, இந்த உலகம் எப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு அவங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த யூனிவர்ஸ் ரீதியாக, பிரபஞ்சம் ரீதியாக நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். நல்லதை மட்டுமே யோசிக்க சொல்லுங்கள். நல்ல நபர்கள்ட்ட மட்டுமே பேச சொல்லுங்கள். நல்லதை மட்டுமே ஈர்க்க சொல்லுங்கள். அப்போது அந்த சின்ன குழந்தைங்க மனசில் கூட நல்ல எண்ணங்கள் அதிகமாக, குழந்தைங்கன்னாவே நல்லது தான் யோசிப்பாங்க. அப்போது இந்த அதிர்வலைகளும் அவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகுதுன்னா நேரத்தை காலத்தை வீணாக்க மாட்டார்கள். படிப்புக்கான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வார்கள். தந்தை தாய் கஷ்டப்படுற அந்த கஷ்டத்தை புரிந்து கொண்டு தன் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக தற்பொழுது இருந்தே ஒரு திட்டத்தை வகுப்பார்கள். என் வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும், இந்த இடத்துல இருக்கணும், அதுக்கு நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஐயா இன்னைக்கு ஆரம்பித்து நாளைக்கு முடியறது இல்லை இந்த லைஃப். பத்து பதினஞ்சு இருபது முப்பது வருஷமாக ஒரு விஷயத்துக்காக போராடி படிப்படியாக படிப்படியாக அதில் ஒரு சில சரிவுகளை பல சரிவுகளை பார்த்து தடுமாறி தடுமாறி எழுந்து வந்து அந்த வெற்றியை பெற்றவர்கள் மிகப்பெரிய அனுபவசாலிகள் இங்கே இருக்காங்க, பலரும் இருக்காங்க இந்த உலகத்தில். அப்போ நீங்கள் போடக்கூடிய வாழ்க்கைக்கான திட்டம் பத்து வருஷ திட்டமா பதினஞ்சு வருஷ திட்டமான்றதெல்லாம் முக்கியம் இல்லை. அது எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கட்டும். ஆனால் ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான திட்டத்திற்கான முயற்சிகளை ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்றதான் இங்கே ரொம்ப முக்கியம். அதற்கான முயற்சிகளில் இருக்கீங்களான்றதான் முக்கியம். முயற்சி எடுக்காதவன் தான் வாழ தகுதியற்றவன். முயற்சித்து தோல்வி அடைபவர்களுக்கு அது தோல்வியே கிடையாது, அது கடவுள் கொடுத்த படிக்கட்டுக்கள், அவன் ஏறி வர்றதுக்கான படிக்கட்டுகள். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த ரெண்டு மாதம் கொஞ்சம் கவனமாக யார் விஷயத்துலையும் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. நல்ல நல்ல எண்ணங்களை விதைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுயஜாதகப்படி உங்கள் லைஃப் எப்படி இருக்குன்றதையும் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்துட்டா கூட போதும். அதிகமாக இதுக்காக நேரத்தையோ பணத்தையோ எங்கேயும் செலவு பண்ணிகிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நம்முடைய பதிவுகளை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே எனக்கு தெரியும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் நம்புகிறேன், நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்டவங்க கண்ணில் மட்டும்தான் நம்ம பதிவு தெரியும். மற்றவங்க யார் கண்ணிலையும் புலப்படாது நம்ம பதிவு. இது என்னங்க மேஜிக்கான்னு கேட்டால் மேஜிக்கோ என்னமோ எனக்கு தெரியாது, ஆனால் நல்லதை நினைக்கிறவங்க கண்ணில் மட்டும்தான் நம்ம பதிவு படுன்ற நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகவே இது ஏன் உங்கள் கண்ணில் பட்டுச்சு, ஏன் இந்த வார்த்தைகள் உங்களை நோக்கி வருதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை தெரிந்து கொண்டாலே, இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய அறிகுறிகளை புரிந்து கொண்டாலே ஒரு மனிதன் அற்புதமான இடத்தை அம அடைஞ்சிருவான். பல கஷ்டங்களையும் துயரங்களையும் தாண்டுபவனுக்கு தான் அந்த பிரபஞ்சம், அந்த காலம் அவன் நினைத்ததை விட பல மடங்கு இடத்த தூக்கி அவன் கையில் கொடுக்கும். இதுதான் உண்மை. இன்றைக்கி வந்து கிரிக்கெட்லேயே ஆகட்டும் அல்லது சினிமாவிலே ஆகட்டும் அல்ல வேறு எந்த துறையிலேயாக இருந்தாலும் மிகப்பெரிய இடத்தில் இருப்பவர்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ரெண்டு மூணு வேலையை ஒரே நேரத்தில் பார்த்துக்கிட்டு தூங்க நேரம் இல்லாமல் சாப்பிட நேரம் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி அலைஞ்சு அலைஞ்சு தன்னுடைய ட்ரீம் லைஃபுக்காக பட்ட கஷ்டத்தை இந்த பிரபஞ்சம் பார்த்து தான் நீ பட்ட கஷ்டத்துக்கு நீ நினைக்கும் இடத்தை விட பல மடங்கு உயரமான இடத்தில் நீ இருக்கிறதுக்கான தகுதி உள்ள மனிதன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் எதிர்பார்த்ததோட மிகப்பெரிய இடத்துல கொண்டு போய் அந்த பிரபஞ்சம் உட்கார வச்சிருக்கும். அதனால தான் இன்றைக்கி அவங்க எல்லாம் பெரிய இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பேட்டி கொடுத்தா கூட நான் இந்த அளவுக்கு வருவேன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தையை எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நான் இதெல்லாம் இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க முயற்சிகள் மட்டும்தான் அவங்க போட்டாங்க, ஆனால் அவங்கள அந்த இடத்துக்கு வர வச்சது இந்த பிரபஞ்சம். ஏன்னா பிரபஞ்சம் இந்த அதிர்வலைகள் உங்களை வாட்ச் பண்ணும், உங்களை கண்காணிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்கு மெனக்கடுறீங்களோ அந்த பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கான எஃபோர்ட் போடுறீங்களோ அதை பார்த்து அதுக்கான சரியான உயர்ந்த இடத்துல உங்களை உட்கார வைக்கும். நீங்கள் நினைப்பீங்க அதை விட ஒரு கம்மியான ஒரு இடம் கூட நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் நிச்சயம் பிரபஞ்சம் உங்களை மிகப்பெரிய இடத்துல உட்கார வச்சு அழகு பார்க்கும். அந்த இடத்தை அடைந்த பிறகு இன்னும் பணிவு ஏற்படணும், இன்னும் வாழ்க்கையின் மீது பயபக்தி ஏற்படணும், இன்னும் கடமைகளை சரியாக செய்யணும், கட்டுப்பாடுடன் வாழணும். அவர்கள் மேலும் மேலும் வளர்கிறார்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.